ஒாப்பாப்பா குருவின் குருவே ஐயப்பா ஐயப்போ எப்பப்பரோ எப்பப்பாரோ யாரக்கான குரு ஐயப்பா யப்பா மாயப்பா மாற தேவன் மாதிரி தேவன் மாதிரி

யப்போ கொல்ல முள்ளு கொல்ல முள்ளு எத்து விட போறோம் அப்ப போறோம் யார்கட அய்ப்பரணம்யாஸ்வா அய்யா சரணம் அய்யப்பா சரணம் அய்யப்பாமி அய்யா சரணம் அயாமி அய்யா சுவாமியே அய்யப்போ அய்யப்போ வாமியே அப்பா சரணா அயா பர்த்தி பப்பா காட்ப்பாமி அயப்போ அய்யோ யா அயா தேவ பல அயா அயா பாத பல அய்யா பல அய்ப்பா பாத பல அய்யா அய்யோ அய்யோ அய்யா